காதலேனும் தேர்வெழுதி.
காதல் நீதானா, காதல் நீதானா?
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
தருண் எங்கடா? ஆளே பார்க்க முடியல 2 நாளா.
அட உனக்கு விஷயமே தெரியாதா? அதான் அவனுக்கு ஆள் செட் ஆகிடுச்சுல, அதான் அவனை கையில பிடிக்க முடியல. அடுத்து கல்யாண சாப்பாடு போட ஆள் ரெடி ஆயிடுச்சு மச்சி. என்ன நமக்கு தான் ஆளே செட் ஆக மாட்டேங்குது.
அதுக்கு நீ ஒரு ஆளை பார்க்கணும்டா. சரி சொல்லு, யார் அந்த பொண்ணு?
அதான்டா, அன்னைக்கு நம்ம டீ ஷாப்ல கூட ஒரு பொண்ணு அவன் கூட வந்துருந்துச்சுல, ஞாபகம் இருக்கா?
ஆமா, அவன் கூட ஆஃபீஸ் ஃப்ரெண்டுன்னு தானடா சொன்னான்.
ஆமாடா, ஆனா அந்த பொண்ணு ஆஃபீஸ்ல வச்சே ப்ரப்போஸ் பண்ணியிருக்கும் போல. தலைவனுக்கு அந்த டைம் லவ் மேல அந்த அளவு இன்ட்ரெஸ்ட் இல்லை போல. இப்போ நம்ம ஊருக்கு வேற வந்துருச்சா, அதான் அவங்க அம்மா அக்கா கூடலாம் நல்லா மிங்கிள் ஆகிருச்சு போல. அதான் தலைவன் விழுந்துட்டான்.
ஓ.
காதல் வந்தும் சொல்லாமல் நெஞ்சுக்குள்ளே எங்கும் என்னை கொல்லாதே, சொல்லாமல் செல்லாதே.
காதல் வந்தும் சொல்லாமல் நெஞ்சுக்குள்ளே ஏங்கும் என்னை கொல்வாயோ, காதல் சொல்வாயோ.
இதயத்திலே ஒருவழி, இமைகளிலே பல துளி, நீ சென்றால் கூட காதல் சுகமாகும்.
நீ பிரிந்தால் உலகம் உருகும் மெழுகாகும்.
சரிடி, நான் கிளம்புறேன். ஏண்டி அதுக்குள்ளே கிளம்புற? இல்லடி, அம்மா அந்த டைம் வர சொல்லியிருந்தாங்க, எங்கேயோ ரிலேட்டிவ் வீட்டுக்கு போகணும்னு. மறந்துருச்சு, இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு, அதான். சரிப்பா பார்ப்போம், நான் இன்னொரு நாள் வரேன். ம் சரி அபி.
ம் ஓகே அபி.
டேய், ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோமோ?
ஆமாடா, எனக்கும் அப்படிதான் தோணுது. பாவண்டா, ரொம்ப கவலைப்பட்ட மாதிரி இருந்துச்சு.
சரி விடு மச்சி, இன்னொரு நாள் நம்ம சமாதானப்படுத்திக்கலாம்.
டேய், உன்னை மேலே தானே இருக்க சொன்னோம், நீ எப்போ கீழே வந்த?
அதுக்கு நான் மேலே போனாதானே. நீங்கள் பேசுகிறப்ப அபியோட ரியாக்ஷன் பார்க்க வேண்டாமாடா, அதான் இங்கேயே இருந்துட்டேன்.
டேய் வலியுது, நடிக்காத. உன் அபியை பார்க்கணும் தானே இருந்த?
ஆமாடா, இப்ப மட்டும் அபி உள்ள வந்திருந்தா மொத்த பிளானும் சொதப்பி இருக்கும்டா.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுடா, அவள் கன்ஃபார்மாக கிளம்பி போயிடுவான்னு எனக்கு முன்னாடியே தெரியும்.
சரி விடுங்கப்பா, எப்படியோ ரெண்டாவது பிளானும் சக்ஸஸ் ஆயிடுச்சு.
எப்பா வேலை முடிய எவ்வளோ நேரம் ஆச்சு? ஏங்க என்னோட ஹேண்ட்பேக்கையும் ஃபோனையும் எடுத்தீங்களா?
உன்னோட ஹேண்ட்பேக்கையும் போனையும் நான் ஏன் எடுக்கணும்? உனக்கு தேவைன்னா நீ தான் எடுத்துட்டு வரணும்.
ஓ அப்படியா, சரி.
அடுத்த நாள் காலை.
மீரா, டீ குடிக்கிறியா? எனக்கு டீ போடலையா?
உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தான் போட்டுக்கணும்.
சரி.
சோறு சாப்பிட்றியா? எனக்கு சோறு இல்லையா? பசிக்குது.
அவங்க அவங்களுக்கு என்ன தேவையோ அதை அவங்க அவங்க தான் செய்யணும், சரியா?
இனிமே இவகிட்ட இந்த வார்த்தையை மட்டும் சொல்லிடவே கூடாது. இன்னும் என்னென்ன பண்ண காத்திருக்காளோ.
ஆண்டி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ஆனால் அதை நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு தான் எனக்கு தெரியல.
என்னம்மா, எதுவாக இருந்தாலும் சொல்லு, பரவாயில்ல.
இல்லை ஆண்டி, நம்ம சக்தி ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான்.
அப்படியா? சந்தோஷமான விஷயம் தானம்மா. நாளைக்கே போய் பொண்ணு கேட்டுருவோம்.
ம், நல்ல அம்மா. ஆமாம் ஆண்டி, எனக்கும் அதுதான் தோணுச்சு. ஆனால் அவன் ஏன்ட்டே அந்த பொண்ணை பற்றி சொல்லலை. அதனால நம்ம அந்த பொண்ணு வீட்டுக்கே போய் சக்திக்கு தெரியாமல் போய் பேசிட்டு வந்துட்டு சர்ப்ரைஸாக வந்து சொல்லுவோம் ஆண்டி.
ம் சரிம்மா. ஆமாம், அந்த பொண்ணு யாரு, எந்த ஊர் தெரியுமாம்மா?
பொண்ணோட ஊர் எந்த ஊர்னு தெரியல ஆண்டி, அதை விசாரிச்சுக்கலாம். ஆனால் பொண்ணோட ஃபோட்டோ வச்சிருக்கேன், பாக்கீங்களா? இந்த பொண்ணு தான் ஆண்டி.
இந்த பொண்ணா?